எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். மண் ரோடு முகப்பு தான். ஒரு இங்கேருந்து ஒரு 400 அடிக்கிட்ட மண் ரோடு முகப்பு இருக்குது. இந்த ரோடு தான். இது எங்கே இருக்குன்னா, அதான் ரெண்டு சைடு எல் சைஸில் இருக்குது. இந்த சைடும் பாதை இருக்குது, கிழக்கு சைடும் பாதை இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா, சிங்கம்புணரி பக்கத்தில் காலாப்பூர் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. எஸ்வி மங்கலத்தில் இருக்குது. இந்த தோப்பு வந்து எஸ்வி மங்கலத்தில் வந்து இருக்குது. தென்னை மரம் வந்து ஒரு 350 மரம் இருக்குது. மாமரம் ஒரு 20 மரத்துக்கிட்ட வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே ரோடு ஃபேஸ் தான். ஆனால் அவங்க சின்ன பாதையில் தான் வர்றாங்க. அங்கே ஒரு பாதை ஒன்று இருக்குது. சிங்கம்புணரி பக்கத்தில் எஸ்வி மங்கலத்தில் இந்த இடம், எஸ்வி மங்கலம் இந்த ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதோட டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டைரக்ட் ஓனர்கிட்டே பேசலாம். தென்னை மரங்கள்லாம் இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரம், ஃபோரு ஃப்ரீ சர்வீஸு, கேணி, இந்த தொட்டி இருக்குது பாருங்கள். இந்த தொட்டி, தோப்பு நல்லா அருமையாக இருக்குது. செம்மண் கலந்த மணல் சார்ந்த செம்மண் நல்லா சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பைப் லைன் இழுத்துருக்காங்க. இதுதான் கேணி, போரு, ஃப்ரீ சர்வீஸு. இந்த சின்ன பாதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பெரிய பாதை எங்கேயும் யூஸ் பண்ணாமல். உழுகிற மாதிரி இருந்தால் மட்டும் ட்ராக்கெட் வச்சுருந்தா இந்த சைடில் வருது, ட்ராக்கெட் கொண்டு வராங்க. டைரக்ட் ஓனர்கிட்டே பேசலாம். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 28,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்ட் 28,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.
அரை மணி நேரத்தில் வந்துடுறேன், வந்துடுறேன், சாப்பிட்டு.